ரஜினி இருக்கிறார், சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்கார்.
ம்.
எனக்கு வந்து ரஞ்சித் வேண்டாங்க, அவர் பட்டியல் வகுப்பு சார்ந்தவர் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்.
இப்போ புரியுதுங்களா ஏன் Tamil Cinema நாசமாச்சு? இதுல வேற இவரு ரஞ்சித்து, அந்த ரஞ்சித்து நான் பாருங்க கள்ள இதை சொல் நாடக காதலை சொல்றேன்னு அவன் ஒரு பக்கம், இவரு நான் பாருங்க வந்து ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் பாருங்க அந்த வழியை சொல்றேன் பாருங்கன்னு இவங்க ஒரு பக்கம், மாரி செல்வராஜ். இப்போ என்ன சார் டைனிங் டேபிள்ல இலையை போடுறதுக்கு முன்னாடி பேப்பரை போட்டாங்க. வெறும் இந்த டேபிள்லயே வந்து இலையை போடல, ஒரு பேப்பரை போட்டாங்க.
சரி.
தீண்டாமன்னு சொல்லுவியா நீ? கோபி நயினார் அறம்னு ஒரு படம் பாத்தீங்களா?
ஆ, சூப்பர்.
ஒரு குழாயில வந்து ஒரு குழந்தை விழுந்துரும். 2.5 மணி நேரம் தவிக்க வைப்பார் ஆடியன்ஸை. அந்த குழந்தை மீட்கப்படுமா? உச்சத்துல சீட்டு நுனி கொண்டு வந்துருவார் நம்மள. அந்த குழந்தை என்ன சாதின்னா அவர் சொல்லவே இல்லை அந்த படத்துல. சொல்லிருந்தோம்ல, ரஞ்சித் மாதிரி தான் சொல்லியிருப்பார்.
கண்டிப்பா.
அந்த குழந்தை யார் தெரியுமா?
கண்டிப்பா.
கோபி நயினார் யாருன்னு தெரியுமா? யாராவது நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணோமா அவர் யாருன்னு?
யாரும் கேட்கறது கிடையாது.
அதுவும் கேட்க கிடையாது. ஆனா ரஞ்சித் எப்படி அடையாளமா தெரியுறாரு? இப்ப புரியுதுங்களா இங்க கோளாறு எங்க இருக்குன்ட்டு? ரஞ்சித்தோட சினிமா வேற, அவருடைய திறமையெல்லாம் வேற. ஆனால் இப்படியான ஒரு சிந்தனை தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் சினிமாவும் சேர்த்து கெடுக்கிறதா நான் நினைக்கிறேன்.
Pa.Ranjith அவர்களோட இயக்கத்துல நட்சத்திரம் நகர்கிறதுன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அதுல நாடக காதல் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டிருப்பாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காதலில் ஒரே காதல் தான் இருக்கு. இந்த நாடக காதல், கள்ளக்காதல், நல்ல காதல் அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல். அவன் திருமணம் ஆகியிருக்கலாம், ஆகாமல் இருக்கலாம்.
ம்.
திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகியிருக்கலாம், சரிங்களா? இந்த சைடில் வந்து திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகி, இதை திருமணம் ஆகி டைவர்ஸே ஆகாமல் கூட வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
இந்த பக்கம் கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அவருக்கு இவங்களோட இருப்பு இல்லை, இவங்களுக்கு அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதுதான் இப்போ எல்லாரும் கள்ளக்காதல் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நான் அதை கூட சொல்றேன், அது காதல் தான்.
அதுவும் காதல்.
அது கள்ளக்காதலான்றதை வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் முடிவு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரை வச்சுக்கிறாங்க கள்ளக்காதல் சொல்லிட்டு.
யார் தீர்மானிக்கிறாங்க அப்படின்றது. ஓகே.
காதல்னா ஒன்று தான். அது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு அவ்வளோதான். அவனுக்கு 60 வயசு இருக்கலாம், என் பொண்ணுக்கு 20 வயசு இருக்கலாம்.
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அது பாரதி ராஜா எடுத்தால் சரி, ரஞ்சித் எடுத்தால் தவறு அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா.
கரெக்டாக நான் சொல்கிறது?
கண்டிப்பா.
காதல்னா ஒன்று தான், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரும். அவன் கிழவியா இல்லை இவன் வந்து இவன் கிழவனா அல்லது குமரனான்றதெல்லாம் கேள்வி கிடையாது.
ம்.
காதல் என்பது அற்புதமான ஒரு உணர்வு, சரிங்களா?
ம்.
அது எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் வந்துடாது, எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் வந்துடாது.
கண்டிப்பா.
நீங்க சொல்றது காதலையும் காமத்தோடையும் ஒப்பிட்டு பார்க்கறதே தவறு.
ம்.
அது தனித்தனி.
கண்டிப்பா. 2 வெவ்வேறு.
காமம் வந்து வேற சப்ஜெக்ட் சார். அது காமம், காதல் வேற, புரியுங்களா?
ம். கண்டிப்பா. ம்.
காதல் எத்தனை பேர்கிட்ட வேணாலும் வரும், புரியுதா சொல்றது?
ம்.
காமம் எத்தனை பேர்கிட்ட வேணாலும் வரும், ரெண்டுமே.
ம்.
ஆனால் அடிப்படையில் அந்த உணர்வு எப்படிப்பட்டதுன்றதுதான் முக்கியம்.
கண்டிப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்தான் காதலிக்கணும்னு கிடையாது. அது அவங்கவுங்களோட ஸ்கேல்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கேல் இருக்கலாம், ஒரு காதல் பிரேக்கப் ஆயிடுச்சுங்க, அடுத்த காதல் வந்து நான் அதை பிக்கப் பண்ணிட்டேன், அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு ஒருத்தன் சொல்லுவான். நான் வாழ்க்கையிலே ஒருத்தன் தான், இது ஒரே பொண்ணு தான் நான் காதலிச்சேன், அந்த கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை தான் நான் அடுத்தது மனைவி வந்தால் கூட அவளை காதலிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுவான்.
ஒரே பொண்ணை தான் காதலிப்பேன். ம்.
அப்படின்னு சில பேர் இருக்கிறான்.
ம்.
அப்படிங்களா சொல்றது?
கண்டிப்பா.
அதை நீங்கள் வந்து அது தவறுன்னு சொல்ல முடியாது, அவனுடைய ஸ்கேல்.
அது அவனோட பார்வை.
அது ஒரு லவ் வந்துச்சுங்க, அது பிரேக்கப் ஆயிடுச்சு 2 வருஷத்தில். அடுத்தது இன்னொரு லைக் வந்து அது 1 வருஷத்தில் பிரேக்கப் ஆயிடுச்சு.
ம்.
அடுத்தது இன்னொரு லவ் வந்து 6 மாதம் பிரேக் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக போயிட்டு இருக்குதுங்க, அது கல்யாணம் வரைக்கும் அப்படியே போகணுங்க, அதுதான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்.
ம். கண்டிப்பா.
அதுவும் கூட ஒரு காதல் தான்.
ம்.
அதே மாதிரி காமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல வகையாக இருக்குது. இங்கே வெரைட்டி பார்த்துக்கிட்டே போயினே இருக்கலாம்.
ம்.
ஆனால் இங்கே டிஃப்ரென்ஸை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா.
காமத்தில் கூட சொல்லலாம் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும், அதை விட இது பெட்டராக இருக்குது.
ம்.
அந்த தேடுதலில் சில பேர் இருந்தாங்கன்னா அவங்கள மாற்ற முடியாது.
கண்டிப்பா.
அப்படின்னு கேட்டகரிஸ் இல்லாமலாம் இல்லை. இந்த சமூகத்தில் எல்லாரும் சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
புரியுங்களா சொல்கிறது?
புரியுது.
அதனால காதல் வேற, காமம் வேற, சரிங்களா?
ம்.
ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறது வந்து கள்ளக்காதல் சொல்கிறது, சரிங்களா?
ஓகே.
எல்லா மனிதருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதல் வந்து எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது.
இந்த காதலை ஜாதிய ரீதியா பாக்குறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னோட ஜாதியில இருந்தா தான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்னோட ஜாதியில இருந்தா தான் லவ்வே பண்ணுவேன்னு சொல்றாங்களே.
இல்லை சார், எனக்கு வந்து காலம் மாறிட்டு இருக்கு சார். சும்மா வந்து நம்ம அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து கணவன் மனைவி வந்து வாழ்க்கையை தொடங்குறாங்க, சரிங்களா?
ம்.
ஏதாவது ஒரு கல்ச்சரில் வந்து அடாப்ட் ஆகி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
அதாவது ஒரு ஒரு குடும்ப கல்ச்சர்னு ஒன்று இங்கே இருக்குது, கரெக்டுங்களா?
ம். கண்டிப்பா.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கல்ச்சர் இருக்க தானே செய்யுது. சாதி அடிப்படையிலாம் கிடையாது.
ம்.
குடும்ப கல்ச்சர் வந்து சாதி அடிப்படையில் கிடையாது. நீங்கள் அப்படியே சாதி அடிப்படையில் கூட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஏற்ற மாதிரி அங்கே கலாச்சாரங்கள் மாறும், கரெக்டாக?
ம். கண்டிப்பா.
எப்படி இருந்தாலும் சொன்னேன். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களே இருக்காங்கன்னு வச்சுங்கன்னா அவங்களுடைய வசதி வாய்ப்புகள், பொருளாதாரம், அவங்களுடைய சுற்றுச்சூழல், இதை வச்சு கூட வந்து அவங்களுடைய வந்து மாறும்.
கண்டிப்பா.
இன்னும் சொன்ன கூட வந்து சமூகம், கல்வி, இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வந்து அவங்க கல்ச்சர் மாறுபடும்.
ம்.
ஒரு சாதிக்கு ஒரு கல்ச்சர்ன்றதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது.
கண்டிப்பா. ம்.
சாதியிலேயே ஒரு குடும்பத்துக்கும் ஒரு கல்ச்சர் இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த சாதியாக வேணா இருக்கட்டும், அதில் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு கல்ச்சர் இருக்கும்.
ம்.
உணவு முறையில் கூட சில மாற்றங்கள் இருக்கும், சரிங்களா? அதனால் எனக்கு வந்து என்ன ஒரு என்னுடைய பார்வையில் என்ன கேட்டேன்னா, 2 பேர் வந்து ஒரு வாழ்க்கையை தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த குடும்ப கல்ச்சர் வந்து ஒன்றை முடிவு பண்ணி ஆகணும்.
ம்.
அது யார் வேணால் யார் வேணாலும் சார்ந்திருக்கலாம். அது நான் முடிவு பண்ணுங்க. கணவனை சார்ந்து தான் மனைவி இருக்கணும்னு கிடையாது. மனைவியோட இது குடும்ப கல்ச்சர் வந்து நல்லா இருக்குது, மேம்பட்டுருக்குன்னா கணவன் அடாப்ட் ஆகிறதும் தப்பு கிடையாது. இல்லை கணவனுடைய குடும்ப கல்ச்சர் வந்து குடும்ப கலாச்சாரம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, மேம்பட்டுருக்குன்னா மனைவி அடாப்ட் ஆகலாம். இங்கே வந்து யார் யாரோட வந்து அடாப்ட் ஆகிறாங்கன்றது தான் முக்கியம்.
ம்.
இல்லை என்னது வசதி உன்னது வசதின்னு சொன்னால் காலம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அங்கே வந்து கணவன் மனைவி கிட்ட சந்தோஷம்லாம் இருக்காது, ஒரு பிரிவினையில் தான் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடாதுன்றதான். இங்கே சாதியே கிடையாது. என்ன கேட்டால் கேட்டால் சாதின்றது கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் நான் பார்க்கறதுன்னு கேட்டால் குடும்ப கலாச்சாரங்கள் தான் வந்து சாதின்ற அந்த வேற்றுமைக்கே போகுதுன்ற.
சாதி வேற்றுமை போகிறது குடும்ப கலாச்சாரங்கள் தான் போகுது, தனிநபர் போகிறது கிடையாது.
ம். அந்த குடும்பம் தான் அப்படி கூட்டு.
குடும்பம் தான் வந்து எனக்கு கேட்டால் அடுத்த கட்டத்துக்கு வந்து போகுது. இப்போ நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
6 பேருமே வந்து மனம் முடிச்சிட்டாங்க. பெண்களும் இருக்கிறாங்க, ஆண்களும் இருக்கிறாங்க.
ம்.
6 பேருமே வெவ்வேறு, ஒருத்தர் மட்டும் தான் ஒரே கம்யூனிட்டியில் வருவாங்க.
ஓகே.
அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பேருமே 6 கம்யூனிட்டியில் இருக்கிறாங்கன்னு வச்சு, 5 கம்யூனிட்டியில் இருக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் மட்டும், 2 பேர் மட்டும் ஒரே கம்யூனிட்டி.
ம். ஓகே.
அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அவங்களால சந்தோஷமாக ஒரு இடத்துல வந்து மிங்கிளாக வராங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்க.
ம்.
ஒரு பர்த்டே இல்லை இது மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது இருக்குன்னா சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே எங்கே சாதி இருக்கு?
இல்ல.
எல்லாருமே ஒரு வெவ்வேறு கம்யூனிட்டி, இன்னும் சொல்ல ரிலீஜன் கூட வேறு, ஆனால் அங்கே வந்து ஹாப்பியாக இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வந்து சாதி வந்து ஆதிக்கமாக இருக்கிறதுலாம் இல்லை. ஒரு வேலை கிராமங்களில் இருக்கும் சார், நான் இல்லைன்னு சொல்ல சார்.
ஆமா.
ஆனால் மாறுது இல்லை, கிராமங்கள்லாம் நகர்ப்புறமாக மாறுது இல்லை.
ஒவ்வொரு இடமா மாறிக்கிட்டே வராங்க.
இங்கே மெட்ராஸில் எங்கே இருக்குது நீங்கள் சாதி? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போய் சொல்லுங்க பார்க்கலாம்.
பார்க்க முடியாது. முடியாது.
நீங்கள் தனித்தனியாக எடுங்க பார்க்கலாம். நாயுடு, முதலியார், நாயக்கர், வன்னியர், இவங்க இது மாதிரி எடுங்களா பார்க்கலாம்.
முடியாது.
அது கிடையாது. இங்கே கிராமங்களில் இருக்கிறது உண்மை.
ம்.
கிராமங்களில் இன்னும் அந்த ஆதிக்கம் இருக்குது. காலப்போக்கில் மாற மாற எல்லாம் சரியாயிரும்.
ம்.
இங்கே நம்ம ஆட்கள் தான் வந்து அரசியல் கட்சி தலைவர்களே வந்து சாதியை முன்மொழிகிறவர்களாக இருக்கிறாங்க. சமூகத்துக்கு வந்து ஒரு ஊடகத்தை வந்து வழி நடத்துறவங்களும் சரி, சினிமாக்காரங்க எல்லாருமே சாதியை பிடிச்சிட்டு நீங்கள் மக்கள் தொங்குற மாதிரி தெரியல, இவங்க தான் அங்கே வந்து தொங்குற மாதிரி தெரியுது.
ம். இவங்க தான் அரசியல் தங்களோட தேவைகளுக்காக அவங்க.
தேவைகளுக்காக வந்து தேவைகளுக்குன்றது என்ன, ஏதோ ஒரு வந்து ஒரு சுயநலத்துக்கு கூட இருக்கலாம்.
ம்.
அது வந்து ஒரு பின்பற்றாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்னு கேட்டினா இங்கே மனம் தான் முக்கியம்.
ம்.
புரியுதா சொல்றது? ரெண்டாவது வந்து கேட்டீங்கன்னா பணமும் முக்கியமாயிடுச்சு.
ம். ஆமா.
இதே பணம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க பணம் உங்ககிட்ட இருக்குது, உங்ககிட்ட இருக்க பணம் 4 பேர்கிட்ட போகுது. அப்போ நீங்கள் சொல்லணும் இல்லை, சொல்லணுமா இல்லையா? இப்போ இதே ரஞ்சித் கூட சொல்லலாம், சார் நீங்கள் கொடுக்குறது எல்லாமே கொஞ்சம் புது நோட்டாக கொடுத்துருங்க, வந்து வந்து அதாவது நான் வந்து பட்டியல் அல்லாத மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க பணத்தை நான் வாங்க மாட்டேன், ஏம்மா முதல்ல எங்கள் மக்கள்கிட்ட இந்த புழங்குற பணத்தை வேணாலும் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ம். ம். என்னோட ஜாதி பணத்த மட்டும் தான் நான் வாங்குவேன். முடியாது.
பணம் மட்டும் அங்கே எல்லாம் ஒன்றாயிடுது இல்லை. எந்த கம்யூனிட்டியும் அப்போ பார்ப்பார் அவரு, எனக்கு இந்த கம்யூனிட்டி தான் கொடுக்கணும், அந்த கம்யூனிட்டி இல்லை.
பார்க்க மாட்டாங்க.
நான் கேட்குறேன் வந்து ரஞ்சித்தே கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, லாபம் ஈட்டி கொடுக்குறாரு சார் ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனத்துக்கு.
ம்.
இப்போ விக்ரம் எடுத்துங்க, விக்ரம் வந்து அவருடைய சமூகமாக இல்லாமல் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர் என்ன சமூகம் நமக்கு தெரியாது, ஆராய்ச்சி தேவையில்லை. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், விக்ரம் இல்லை, வேற யாரோ நானா படகர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நானா படகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இந்த இயக்குனர் வேணாங்க, ஒரு வேளை எனக்கு இந்த இயக்குனர் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இல்லை வேற ஏதாவது வந்து படத்தில் ரஜினியே இருக்கிறார், ரஜினி இருக்கிறார், சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்காரு, எனக்கு வந்து ரஞ்சித் வேண்டாங்க, அவர் பட்டியல் வகுப்பு சார்ந்தவர் சொல்ல முடியுமா?
ம். ம். சொல்ல முடியாது.
அப்படி சொல்லியிருப்பாரா?
மாட்டாரு.
அங்கே ரஞ்சித் எப்படி நிற்கிறாரு? ஒரு திறமைசாலியாக நிற்கிறார், அறிவாளியாக நிற்கிறார், சரிங்களா?
ம். அப்படி இருக்கிறதுனால தான் வாய்ப்பு கிடைச்சது.
அப்போ ஒரு சினிமா மேக்கராக நிற்கிறார், சரிங்களா?
ம். கண்டிப்பா.
ஒரு லெஜெண்டாக பார்க்குறாங்க.
ம்.
ஒரு தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு லெஜெண்ட்.
ம்.
அப்படிதான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஞ்சித் என்ன கம்யூனிட்டிலாம் யாரை எந்த சினிமா இப்போ நாசமாக போனதுக்கு காரணமே இந்த ரஞ்சித்து அந்த ரஞ்சித்து இல்லை எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவை நாசமாக்கி இன்னைக்கு எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாதுன்னு தெரிய மாட்டேங்குது.
எல்லாருமே.
எல்லா படமும் அவுட் ஆகுது.
கண்டிப்பா. இந்த வருஷத்துல வந்த ஒரு படமும் உருப்படியா இல்ல.
வருஷம் நீங்க சொல்லுங்க, எந்த படமும் சும்மா பெருமையாகவும் தக்க வச்சுக்கிறதுக்கு நான் கேட்டா அடி வாங்கின உள்குத்து வாங்காத அளவுக்கு வந்து உள்குத்து வாங்கியாச்சு.
ம். அத மறைக்கிறதுக்காக.
நான் அடி வாங்கினு தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராயன் வெற்றி, அது வெற்றி, இது வெற்றின்னு.
ம்.
மகாராஜா படம் தான் ஓரளவுக்கு போச்சு.
கண்டிப்பா.
அது வந்து ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
அந்த ஸ்க்ரீன் பிளே ஸ்கிரிப்ட் அது அது நல்லா அந்த ரெண்டுத்துக்கும் அந்த படம் ஓடிச்சு. விஜய் சேதுபதிக்காக ஒரு படம் ஓடிச்சு, அவ்வளோதானே தவிர அதுவும் பெரிய சூப்பர் டூப்பர்லாம் கிடையாது.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ புரியுதுங்களா ஏன் Tamil Cinema நாசமாச்சுன்னா? பத்தாவதுக்கு ஏற்கனவே இங்கே நாசமா இருக்கு. இதை நாசமாகிறதுக்கு ஒரு 4 நாதாரிங்க இருக்கிறாங்க சினிமா விமர்சனம் பண்றன்ற பேர்ல.
ம். ம்.
இது நொட்டை, இது சொட்டை, இது குட்டை, அது வெட்டைன்னு சொல்லி அது ஒரு பக்கம் நாசமாகிறாங்க. நீ படமே ஓடல, எடுக்கிற படம் எதுவுமே ஓட மாட்டேங்குது.
ஓடாத படத்துக்கு.
இதுல வேற இவங்க ஓடாத படத்துக்கு ஆள் இல்லாத கடையில டீ ஆத்தின கதையா இங்கேயே படம் ஒரு படம் கூட ஓடல.
ம். ம்.
அதுக்கு இவங்க மெனக்கட்டு உழைக்கிறானுங்க. எதுங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட வைக்காம இருக்கிறதுக்கு, ஓட வைக்கிறதுக்கு உழைச்சா கூட பரவாயில்ல.
ம்.
இந்த படத்தை இந்த சீன் நல்லா இருக்குங்க, அந்த சீன் நல்லா இருக்கு, இது சூப்பர், அது சூப்பர், இது சூப்பர்னா பார்க்காதவங்க கூட போயிட்டு பார்க்கலான்ற ஆர்வத்துக்கு போவான்.
கண்டிப்பா.
இவங்க உட்காரானுங்க, கடை வச்சுக்கிறானுங்க. ஒரு 3 பேர் உட்காந்துக்கிறான்.
ம்.
3 பேர் உட்காந்து என்ன சொல்றான், இதுல ரொம்ப மோசங்க, இதுல அவர் நடிக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும், இதுல இப்படி இருக்குதுங்க, மியூசிக் ஒண்ணுமே இல்லைங்க, பாடல் சரியே இல்லைங்க. டேய் இங்க படமே ஓடலடா, தமிழ் சினிமாவே வந்து பாத்தீங்கன்னா வந்து நோஞ்சான் மாதிரி ஆயிட்டு இருக்குது, டிபி பேஷண்ட் மாதிரி இருக்குது Tamil Cinema.
கண்டிப்பா. ஆமா. டெஃபினட்டா.
இவனுக்கு என்ன செய்யணும், ஆளுக்கு 4000 ரூபாய் வாங்கி பாக்கெட் விட்டுக்கிட்டு இது சொட்டை, இது நொட்டை, இது சரியில்லை, அது சரியில்லை, இது போயிடுச்சு, அது போயிடுச்சு, மியூசிக் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை சொல்லுங்க. இதுல வேற இவரு ரஞ்சித்து, அந்த ரஞ்சித்து, நான் பாருங்க கள்ள இதை நாடக காதலை சொல்றேன் அவன் ஒரு பக்கம், இவர் நான் பாருங்க வந்து ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் பாருங்க அந்த வழியை சொல்றேன் பாருங்கன்னு இவங்க ஒரு பக்கம், மாரி செல்வராஜ். இப்போ என்ன சார் ஆகும் சார்?
கண்டிப்பா.
இங்க யாரும் பார்க்கல சார். கோபி நயினார் அவர் வந்து ஒரு படம் எடுத்தார், அறம்னு ஒரு படம் பார்த்தீங்களா?
ம். ம். ஆ, சூப்பர் படம்.
ஒரு குழாயில் வந்து ஒரு குழந்தை விழுந்துரும், 2.5 மணி நேரம் தவிக்க வைப்பார் ஆடியன்ஸை.
ம். கண்டிப்பா.
அந்த குழந்தை மீட்கப்படுமா மீட்கப்படாத?
ம்.
உச்சத்துல சீட்டு நுனி கொண்டு வந்துடுவார் நம்மள.
கண்டிப்பா.
அந்த குழந்தை மீட்கப்படுமா மீட்கப்படாதா? அந்த குழந்தை என்ன சாதின்னா அவர் சொல்லவே இல்லை அந்த படத்துல. சொல்லிருக்கணும்ல, ரஞ்சித் மாதிரி தான் சொல்லியிருப்பார்.
கண்டிப்பா.
அந்த குழந்தை யார் தெரியுமா, அது வந்து ஒடுக்கப்பட்ட குழந்தை.
ம். அதனால தான் உள்ள கிடக்கு.
நாமளே புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
நாமளே கிராமத்துல ஒரு ஏழை குழந்தை, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். மக்களோட மைண்ட் செட் ஒரு மாரி இருக்கு.
இப்ப புரியுதுங்களா?
இவங்க தான் அதுக்குள்ள ஒட்டி நிக்கிறாங்க.
இப்ப அவரும் கோபி நயினார் யாருன்னு தெரியுமா? யாராவது நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணோமா அவர் யாருன்னு?
யாரும் கேட்கறது கிடையாது.
அதுவும் கேட்க கிடையாது. ஆனா ரஞ்சித் எப்படி அடையாளமா தெரியுறாரு?
அவரா சொல்லி
இப்ப புரியுதுங்களா இங்க கோளாறு எங்க இருக்குன்ட்டு?
அவர்கிட்ட தான் இருக்கு.
இப்ப நான் கேட்கிறேன் சார், கடந்த காலத்துல வந்து எங்க அப்பா காலத்துல எடுத்துக்கோங்க, எங்க அப்பா வந்து மாடர்ன் தேட்டர்ஸ்ல வேலை செஞ்சாங்க.
ம். ம்.
அந்த காலத்துல இருந்து சினிமாலாம் சாதியே கிடையாது. சாதி இல்லாத இடம் எதுனா அதான் சினிமா.
ம்.
தெருவில் சாதி இருக்கும், ஊர்ல சாதி இருக்கும், எல்லா இடத்துலையும் சாதி இருக்கும்.
ம்.
சினிமா வந்து சாதி இல்லாத ஒரு இடம் எது, சொசைட்டி எதுன்னு கேட்டீங்கன்னா அது சினிமா.
ம்.
அங்க எல்லாரும் தெலுங்கு பேசுறவன் இருப்பான், ஹிந்தி பேசுறவன் இருப்பான், எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவாங்க, ஒன்னா டீ சாப்பிடுவாங்க.
ம்.
அப்படி இருக்குமா? ஒருத்தர் வேர்வையை இன்னொருத்தன் துடைக்கிறது சொல்லுவாங்க, எங்க அப்பா சொல்லுவாரு, ஒருத்தர் வேர்வையை இன்னொருத்தன் துடைப்பான் துணி வச்சு.
ம். ம்.
அப்படி இருந்த சினிமா சார் இது.
இப்பதான் மாத்திட்டாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து போதுண்டாப்பா, நீங்கள் ஒடுக்கப்பட்ட வழியை காமிச்சிட்டிங்க, அவங்க நாடக காதலை காமிச்சிட்டானுங்க, போதுண்டாப்பான்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ஏவிஎம்லாம் எவ்வளோ படம் எடுத்தவங்க அவங்களாம் காணாம போயிட்டாங்க பார்த்தீங்களா? போகிற போக்கில்
ஆமா. இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோ இருக்கானே தெரியாது.
போயிட்டாங்க,
போயிட்டாங்களா?
படம் எடுக்கல, அவ்வளோதான்.
ஓகே.
இந்த தொழிலே வேணாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க கோடீஸ்வரர் குடும்பம் சார், அவங்க சினிமாவில் சம்பாரிச்சவங்க கோடீஸ்வரர் குடும்பம்.
ம். ம்.
அடுத்து அவங்க படத்துக்கே வரல. எவ்வளோ பெரிய வந்து பெரிய இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டார் எல்லாரும் வச்சு படம் எடுத்துட்டாங்க அவங்க. அடுத்து அவங்க படமே தயாரிக்க வரல. வந்திருக்கிற லைக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிற மாதிரி தான் நிற்கிறாரு.
ஆமா. அவர் குடுக்குற படம் எல்லாமே வேஸ்ட்டா தானே போகுது.
இப்போ புரியுதுங்களா?
கண்டிப்பா.
நீ எங்கே பேசணும் ரஞ்சித், எங்கே பேசணும்னா, என் ஆள் லைட் பாய், அவனுக்கு இவ்வளோதான் சம்பளம் தரீங்க, இவர் வந்து இன்னார், அவருக்கு 150 கோடி கொடுக்குறீங்க, பேசுவியா நீ?
ம். ம். மாட்டாங்க.
ரஜினிக்கு 120 கோடி சம்பளம், 150 கோடி சம்பளம், நீ பேசுவியா?
ம்.
ஏங்க அவ்வளோ சம்பளம் தரீங்க, இது ஏற்றத்தாழ்வுங்க. எங்களை லைட்மேனுக்கு வந்து 500 ரூபா சம்பளம், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடி சம்பளம்.
ம். ம்.
அங்கே நீ பேசுனீங்கன்னா பரவாயில்ல, அங்கேயும் இருக்கிறது சாதி, ஏற்றத்தாழ்வு தானே சாதி.
அங்கேயும் பெருசாமே அதிகமா தான் இருக்கு.
பணக்காரன் ஏழை, அவன் அவர் சூப்பர் ஸ்டார், இவன் சாதாரண லைட் மேன், லைட் பாய், இல்லை சாதாரண மேக்கப் மேன்.
ம். ம். ம்.
இப்போ புரியுதுங்களா?
புரியுது.
அதாவது சொட்டையும் குட்டையுமா இருக்கிறத வந்து பார்த்தோம்னா மேக்கப் மேன் தான் ஒப்பேத்துறான்னு வச்சுங்களேன்.
ம்.
அவனை அழகாக்கி நிற்க வச்சிடறான் ஸ்டாரை. ஆனால் அவனுக்கு எவ்வளோ சம்பளம்,
ரூ. 300 400 கோடிக்கணக்குல.
ஆனால் இவனுக்கு எவ்வளோ சம்பளம்? இப்போ இதை தானே சார் நீங்கள் பேசணும், இதுதானே சார் வந்து பேசணும்.
கண்டிப்பா. அதெல்லாம் பேசுறத விட்டுட்டு
அதை பேச விட்டுட்டு வந்து வாட்டர் கிளாஸ் வந்து பேப்பர், இனிமேல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எல்லாருக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாஸ்லேயே கொடு.
அங்க மாட்டாங்கல்ல.
அதுதானே இப்போ சார் தட்டே நம்ம தட்டை எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ தட்டா சார் சாப்பிட்டுக்கிறோம்.
அது பண்ணக்கூடாதுல்ல சார். இல்ல. இப்போ பேப்பர் தான்.
இப்போ தான் சார் பேப்பர் பிளேட் வந்திருக்கு.
கண்டிப்பா.
அது கூட எல்லா இடத்துலையும் கிடையாது சார்.
ம்.
நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த பேப்பர் கிளாஸ் வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிஷின் வாங்க வேண்டியது இருக்கு தெரியுங்களா?
அதிகமா
எவ்வளோ வாங்க வேண்டியது இருக்குது? அப்படியே நீங்கள் ரெடி பண்ணி போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அதை யூஸ் பண்ணுறாங்களா தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இதெல்லாம் வந்து இப்போ நான் கேட்குறேன், நீ இப்படி சொல்கிறனால கேட்டினா, நான் வந்து போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைனிங் டேபிளில் இலையை போடுறதுக்கு முன்னாடி பேப்பரை போட்டாங்க.
ம்.
வெறும் இந்த டேபிள்லேயே வந்து இலையை போடல, ஒரு பேப்பரை போட்டாங்க.
சரி.
தீண்டாமன்னு சொல்லுவியா நீ?
மாட்டோம்ல.
சார்?
அவன் டேபிள் அழுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பண்றான்.
அவன் வந்து யூஸ் அண்ட் அவன் வந்து கேட்டா அதை எடுத்து வந்து இலையோட எடுக்கிறதுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கு.
அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
அந்த பேப்பரோட எடுத்து அதை க்ளோஸ் பண்ணி போகிறது ஒன்று.
ம்.
இன்னொன்று ஒன்று கேட்டால் சப்போஸ் வந்து கழுவாம கழுவாம அந்த டேபிள் இருந்துச்சுனாலும் அது வந்து கவர் பண்ணிக்கும் பேப்பர்.
ம். கண்டிப்பா.
ஸோ இப்படி சமூகத்தில் வாழ்வியல் முறைக்கு எதெல்லாம் வந்து நமக்கு வந்து இலகுவாக வருதோ அதெல்லாம் நீ வந்து எல்லாத்தையுமே நீ சாதிக்கணுத்துல பார்த்தீங்கன்னா அது கதைக்கு ஆகுமா சார்?
அதெல்லாம் தீண்டாம ஒண்ணும் பண்ண முடியாது.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அவங்களோட கண்ணோட்டத்தோட அந்த மாரி.
பேப்பர் வந்து பேனா கேட்டேன் சார், அவன் பேனா வந்து பார்த்தீங்கன்னா மூடியை கழட்டின்னு கொடுக்குறான் சார்னு சொன்னால் எது கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் உனக்கு ஞாபகம் வரும்.
ம்.
அப்போதான் உனக்கு ஞாபகம் வரும். பேனா எழுதிட்ட பிறகு எடுத்து எங்கே வைக்கிறது பாப்பா, இப்போ பேனா மூடி பார்த்து ஓ அவருதுன்னு சொல்லிட்டு அவன் சில பேர் அறிவாளி உங்களுக்கு தெரியும், பேனா கேட்டால் ரொம்ப நாகரிகமாக டீசெண்டாக மூடியை கழட்டின்னு கொடுப்பான்.
கண்டிப்பா. ம். ம்.
எதுக்குன்னா நீ எழுதி கையெழுத்து போட்ட பிறகு நீ என்ன செய்ய பாக்கெட்டில் வச்சு நீ போயிடுவேன். அதுக்காக என்ன அப்போ தேடுவான் மூடி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு, அப்போ அவருக்கு பேனான்னு சொல்லிட்டு கொடுப்பான். அப்போ நீ சொல்லியா நான் வந்து பேனா கேட்டேன் சார், மூடியை கழட்டின்னு கொடுக்குறான் சார், அவன் பாக்கெட்டை சொருகிற இடம் இல்லை சார், அதனால மூடியை கழட்டின்னு கொடுக்குறான் அப்படி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. அது தீண்டாம முடியாது.
இப்போ புரியுதுங்களா கோளாறு எங்கே இருக்குன்னு? இது மாதிரி பல உதாரணம் சொல்லிட்டே போகலாம்.
ம்.
பாவம் விட்டுருங்க. ரஞ்சித் வந்து இன்னும் நம்ம ரஞ்சித்தோட சினிமா வேற, அவருடைய திறமையெல்லாம் வேற. ஆனால் இப்படியான ஒரு சிந்தனை தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் சினிமாவும் சேர்த்து கெடுக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ம்.
இல்லைன்னா மெட்ராஸ் படம் பார்க்கும்போது நம்ம வந்து முழுக்க முழுக்க வந்து ரஞ்சித்தை வந்து ஒரு சாதிய பார்வையில் நம்ம பார்க்கவே இல்லை.
கண்டிப்பா.
அவருடைய அடுத்தடுத்த நகர்வுகள், அவருடைய பேச்சுக்கள், சினிமாவில் அவர் பேசக்கூடியது, வெளியில் அவர் பேசக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாதியை குறிப்பிட்டே இருக்கிறதுனால இதை வந்து அவருடைய பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமாவையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைவாக மதிப்பிடக்கூடிய ஒரு சூழல் மக்களுக்கு ஏற்படுது.
ம். ம்.
அதை அவாய்ட் பண்ணிடணும், அவாய்ட் பண்ணிடணும்.
ஓகே. ஓகே.
இப்படி ஏன்னா இல்லைன்னா நம்ம ஒரு பெரிய கலைஞனை நம்ம எழுந்துருவோம். மிகப்பெரிய கலைஞன் சார், அடுத்தடுத்து ஒரு படம் வராது.
ம். கண்டிப்பா.
ப்ரொடியூசர் என்ன நினைப்பான், ஐயோ வேணாம்ப்பா இந்த கொடுத்தா இது வேற ஜாதி கிதி பற்றி.
கண்டிப்பா. என் ஜாதிய பத்தி பேசுனா.
இப்போ ரஜினி அப்படின்னு ஓடி போயிட்டார், காலா படத்தோட கையெழுத்து கும்பிட்டு போயிட்டார்.
ஆமா. ம்.
போதும்பா, இது வரைக்கும் எனக்கு செஞ்ச நல்லதே போதும், நான் என் மேலே வேற மாதிரி ஒரு இது பார்வை படுது மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டார்.
ம். ம்.
சொல்றேன் நான். இப்போ நான் விக்ரம் நடிக்க வந்திருப்பாரு, வந்தது எதுக்கு வந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்க? ரஞ்சித் கிட்ட திறமைசாலி,
கதைக்காக. ம். அந்த கதை.
ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு இயக்குனர் நல்ல கலைஞன்ற அந்த அடிப்படையில் தான் வந்திருப்பாரே தவிர சாதி அடிப்படையில் வந்து அவர் வந்ததோ இல்லை சாதி அடிப்படையில் வராமல் விடுறதோ கிடையாது.
ம்.
அவர் ஒரு ரஞ்சித் யார் சிறந்த இயக்குனர், அந்த அடிப்படையில் தான் அவர் வந்திருக்கிறார்.
கண்டிப்பா.
ஸோ அதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணணும்ல.
ம்.
இப்போ நீங்கள் இப்படி தொடர்ச்சியாக இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் நீங்கள் சொல்றீங்க பேப்பர் கிளாஸு அது எல்லாம் நீங்கள் சமூகத்துல நீங்கள் விலகி போயிடுவீங்க. இங்கே நம்ம சமூகத்தோட கலக்கணும் சார்.
கண்டிப்பா.
நான் தூரமாக இருந்தேன்னு சொன்னாலும் நீங்களே தூரமாக போனாலும் நீங்களும் அதுதான்.
ஒன்றுபட்ட அப்படிங்கிறது.
இப்போ நான் அந்த கூட்டத்தில் நான் உயர்ந்த சமூகத்தை சார்ந்தவன், அந்த கூட்டத்தில் நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் ஒதுங்கி போறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே மெஜாரிட்டி பீப்புள் இருந்தா நீ தான் ஒடுக்கப்பட்டவன்.
கண்டிப்பா.
யார் ஒதுங்கி போறான்னா அவன் தான் ஒடுக்கப்பட்டவன் ஆயிடுவான். நீங்க கலந்துக்கணும், போயிட்டு
எல்லாரோட ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
மிக்ஸ் ஆகிக்கணும் போயிட்டு,
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ம்.
ஐயோ அவன் வந்து இவன்பா, அவன் நாயுடுப்பா எனக்கு பிடிக்காது, இவன் நாயக்கர் எனக்கு பிடிக்காது, இவன் எனக்கு பிடிக்காது, அவன் எனக்கு பிடிக்காது, அவன் பார்க்குறானோ இல்லையோ நம்ம கலந்துக்கணும் சார். நம்ம கிட்ட முதல்ல அந்த தாழ்வு மனப்பானம் இருக்கக்கூடாதுன்ற நான். நமக்குள்ளேயே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு, நம்ம அவனுங்கெல்லாம் உயர்ந்தவங்கன்ற அந்த பார்வை இருக்கு, அவங்கெல்லாம் உயர்ந்தவன் அந்த பார்வை இருக்கும்போது நம்ம தாழ்ந்தவங்கன்ற பார்வை வந்துடுதுல்ல, அதுதாங்க அவாய்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. டெஃபினட்டா வரும். தீபம் ஏத்தலைன்னா நம்ம இது எல்லாருமே தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி பழைய கேள்விதான். அதை கேட்டுருவோம்.
ரொம்ப ஹோல்டு அது.
ரொம்ப பழசுதான்.
ஏதோ நீங்கள் ஏதோ ரஞ்சித் ஏதோ நீங்கள் வந்து ஒரு விஷயம் நான் சொல்கிறேங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன சொன்னால் ஒரு பார்வையில் வந்து ஒரு பயாஸ்டாக வந்து பார்க்க வேண்டியதில்லை.
இருந்தாலும் கேட்போம். கண்டிப்பா.
கருத்துக்கள் சொல்கிறதுக்கு இங்கே எல்லாருக்கும் உரிமை இருக்குது, சரிங்களா?
கண்டிப்பாங்க.
அந்த கருத்துக்கள் வந்து மக்கள் ஏற்றுக்கணும், அறிவார்ந்த மக்கள் ஏற்றுக்கணும், சரிங்களா?
ம். கண்டிப்பா.
உலகம் நம்ம சொல்கிறது எதை சொன்னாலும் நம்புதுன்றதுக்காகவே சிலது பேசக்கூடாது.
ம்.
வடிவேல் சொல்ல பார்த்தீங்களா, உலகம் நம்மளே உத்து நோக்குது, நம்ம எது சொன்னாலும் நம்போன்ற மாதிரி அந்த பார்வையில் வந்து பேசக்கூடாது. யாரும் ரஞ்சித் மட்டும் நான் சொல்லேன், பொதுவாகவே சொல்கிறேன் நான்.
ம்.
நாம் சொல்லக்கூடிய கருத்து சார், இப்போ நான் இங்கே பேசுகிறேன் சார், நான் சரியான கருத்தை பேசுகிறேனான்றது தான் முக்கியம்.
கண்டிப்பா.
நல்லா பேசுகிறேன்னான்றது முக்கியம் கிடையாது. நல்லா பேசுறேன்னா வந்து அப்படியே கவர்றதுக்காக பேசுறது கிடையாது.
கரெக்டான விதத்த. ம்.
ரஞ்சித்தோட பாணியிலே சொல்லணும், நம்மளுடைய சிந்தனை வந்து உயர்ந்த சிந்தனையாக இருக்கணும்டா, இந்த சவுறு கவுருன்னு பிடிச்சின்னு சுற்றக்கூடாதுன்னு சொல்லுவார் மெட்ராஸில்.
ம். அது செம டயலாக் உண்மையிலே.
அதை தான் நானும் சொல்கிறேன்.
ம்.
நம்ம சிந்தனை உயர்வான சிந்தனையாக இருக்கணும் சார். நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயாஸ்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சிந்தனை வெளிப்பாடு தானே சார் நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தை.
ம். டெஃபினட்டா.
நம்ம நல்ல சிந்தனை தான் நம்ம நல்ல வார்த்தை ஒரு வாயிலிருந்து, சரிங்களா?
ம்.